முருகப்பெருமானின் திருவருளால் இன்று நாம் காண இருப்பது திருப்புகழ் பாடல் 11. செய்த பாவங்கள் இன்றோடு விலக தினமும் கேளுங்கள் திருப்புகழ் பாடல் 11. திருப்புகழ் பாடலை கேட்பதற்கு முன்னால் பாவம்னா என்ன அப்படின்னு ஒரு சின்ன கதை சொல்கிற கேளுங்க. ஒரு ஞானி ஒருத்தர் இருக்கார். அந்த ஞானிகிட்ட ரெண்டு பேர் வந்திருக்காங்க. ஒருத்தன் வருத்தத்தோடு கேட்டான், நான் ஒரு பெரிய பாவம் செஞ்சு விட்டேன். என் மனம் அதை நினைத்து தினமும் துடிக்கிறது. நான் செய்த பாவத்துக்கு மீட்சி உண்டா அப்படின்னு ஞானிக்கிட்ட கேட்குறாரு. இன்னொருத்தன் சொல்கிறான், நான் இவன் அளவுக்கெல்லாம் பெரிய பாவம் எதுவும் செய்யலை. சின்ன சின்ன பொய்கள், சின்ன சின்ன ஏமாற்றம், இப்படி சின்ன சின்னதாக நிறைய செஞ்சுருக்கேன். இவையெல்லாம் தண்டிக்கும் அளவுக்கு பெரிய பாவங்களா என்ன அப்படின்னு ஞானிக்கிட்ட கேட்காரு. ஞானி சிரித்தபடியே ஒரே ஒரு பாவம் பண்ணானே அவன்கிட்ட, நீ போய் ஒரு பெரிய பாறை ஒன்றை தூக்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. சின்ன சின்னதாக நிறைய பொய் சொன்னானே அவனிடம், நீ போய் இந்த பை நிறைய சிறு சிறு கற்களை பொறுக்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு ஞானி. ஞானி சொன்னபடியே ரெண்டு பேரும் போய் சிறு சிறு கற்களையும் பாறையையும் எடுத்துக்கிட்டு வர்றாங்க. சரி, ரெண்டு பேருமே நான் சொன்னதை செஞ்சிட்டீங்க. இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் கொண்டு வந்ததை சரியாக எந்த இடத்துல எடுத்தீங்களோ அங்கேயே திரும்ப போட்டுட்டு வாங்க அப்படின்னு ஞானி சொல்கிறாரு. பாறையை எடுத்தவனோ அது எங்கிருந்து எடுத்தானோ அதே இடத்தில் போட்டுவிட்டு திரும்பி வந்து விட்டான். சிறு சிறு கற்களை எடுத்து வந்தவனோ தயக்கத்தோடு ஞானியை பார்த்தான். இவ்வளவு கற்களை நான் எப்படி சரியாக அவை இருந்த இடத்திலே வைக்க முடியும் என்று கேட்கிறான். ஞானி சொல்கிறார், முடியாதல்லவா? அவன் பெரிய தவறு ஒன்று செய்தான். அதற்காக வருந்தி அழுது மன்னிப்பு கேட்டு அவன் மாற்று பரிகாரம் செய்து அவன் மீட்சியடையலாம். ஆனால் நீயோ சின்ன சின்னதாக ஆயிரம் தவறுகள் செய்தும் அவை பாவம் என்று கூட உணராதவன். யாரெல்லாம் உன்னால் பாதிக்கப்பட்டார்கள் என்பது கூட உனக்கு தெரியாது. அவனுக்கோ மீட்சி என்பது சுலபம். ஆனால் உனக்கோ மீட்சி என்பது மிகவும் கடினம். இதையெல்லாம் கேட்ட அவன் தனது தவறுகளை உணர்ந்து மன்னிப்பு கேட்டு மனிதனாக இந்த பூமியில் வாழ ஆரம்பித்தான். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்வது, சின்ன சின்ன தவறுகள் தான் பிற்காலத்தில் பெரிய பாவங்களாக மாறும். இன்றைய உலகில் பலர் அவர்கள் செய்யும் சிறு சிறு தவறுகள் மற்றவர்களை பாதிக்கும் என தெரியாமல் தவறுகள் பல செய்கிறார்கள். சிறு சிறு தவறுகள் கூட பெரிய பாவமாக மாறும் என உணர்ந்தால் இந்த உலகத்தில் சிறு தவறுகளை கூட யாரும் பிறருக்கு செய்ய மாட்டார்கள்.
பொய் சொன்னால் பாவம், மனசை நோகடிச்சா பாவம், ஏமாத்தினா பாவம், துரோகம் செஞ்சால் பாவம். நாம தான் இதை சொல்லிகிட்டே திரிகிறோம். ஆனால் இதெல்லாம் நமக்கு பண்ணிட்டு அவங்க நல்லா தான் இருக்காங்க அப்படின்னு நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். அவங்க இன்னைக்கு நல்லா தாங்க இருப்பாங்க, ஆனால் நாளைக்கு அவங்க நிலமை எப்படின்னு தெரியுமா? பாவம் பண்ணவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, பாவம் பண்ணாத நம்ம எப்படி கஷ்டப்படுறோமே அப்படின்லாம் யாரும் நினைக்காதீங்க. எல்லாத்துக்கும் மேலே கடவுள் இருக்கார். தப்பே செய்யாத நமக்கே இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கும் போது பாவம் செஞ்சவங்க எவ்வளோ தண்டனை அனுபவிப்பாங்க. எல்லாம் அந்த கடவுளே பார்த்துப்பாங்க. நம்ம அவங்க அப்படி இருக்காங்க, இவங்க இப்படி இருக்காங்கன்னு நினச்சி வருத்தப்படாமல் நல்ல வாழ்க்கையை நல்லபடியாக வாழுவோம். நாம் தெரியாமல் செய்த பாவங்களோ அல்லது தெரிந்து செய்த பாவங்களோ, இனி நான் தெரிஞ்சோ தெரியாமலோ எந்த பாவமோ எந்த தவறோ செய்ய மாட்டேன், இப்படி நான் செஞ்ச பாவங்களை எல்லாம் மன்னித்து அருள வேண்டி முருகப்பெருமானிடம் பாட வேண்டிய திருப்புகழ் தாங்க இந்த 11. செய்த பாவங்கள் இன்றோடு விலக தினமும் கேளுங்கள் திருப்புகழ் பாடல் 11.
கனகந்திரள்கின்ற பெருங்கிரி தனில்வந்து தகன்தகன் என்றிடு கதிர்மிஞ்சிய செண்டை எறிந்திடு கதியோனே. கனகந்திரள்கின்ற பெருங்கிரி தனில்வந்து தகன்தகன் என்றிடு கதிர்மிஞ்சிய செண்டை எறிந்திடு கதியோனே. கடமிஞ்சிய நந்தவி தம்புணர் கவளந்தனை உண்டு வளர்ந்திடு கரியின்றுணை என்று பிறந்திடு முருகோனே. கடமிஞ்சிய நந்தவி தம்புணர் கவளந்தனை உண்டு வளர்ந்திடு கரியின்றுணை என்று பிறந்திடு முருகோனே. பனகந்துயில் கின்றதி றம்புனை கடல்முன்புக டைந்தப ரம்பரர் படரும்புயல் என்றவர் அன்புகொள் மருகோனே. பனகந்துயில் கின்றதி றம்புனை கடல்முன்புக டைந்தப ரம்பரர் படரும்புயல் என்றவர் அன்புகொள் மருகோனே. பலதுன்பம் உழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன்புரி பவமின்று கழிந்திட வந்தருள் புரிவாயே. பலதுன்பம் உழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன்புரி பவமின்று கழிந்திட வந்தருள் புரிவாயே. அனகன்பெயர் நின்றுரு ளுந்திரி புறமுந்திரி வென்றிட இன்புடன் அழலுந்தன குந்திரள் கொண்டவர் புதல்வோனே. அனகன்பெயர் நின்றுரு ளுந்திரி புறமுந்திரி வென்றிட இன்புடன் அழலுந்தன குந்திரள் கொண்டவர் புதல்வோனே.
அடல்வந்து முழங்கியி டும்பறை டுடுடுண்டுடு டுண்டுடு டுண்டென அதிர்கின்றிட அண்டநெ றிந்திட வருசூரர். அடல்வந்து முழங்கியி டும்பறை டுடுடுண்டுடு டுண்டுடு டுண்டென அதிர்கின்றிட அண்டநெ றிந்திட வருசூரர். மனமுந்தழல் சென்றிட அன்றவர் உடலுங்குட லுங்கிழி கொண்டிட மயில்வென்றனில் வந்தரு ளுங்கன பெரியோனே. மனமுந்தழல் சென்றிட அன்றவர் உடலுங்குட லுங்கிழி கொண்டிட மயில்வென்றனில் வந்தரு ளுங்கன பெரியோனே. மதியுங்கதி ருந்தட வும்படி உயர்கின்ற வனங்கள் பொருந்திய வளமொன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே. மதியுங்கதி ருந்தட வும்படி உயர்கின்ற வனங்கள் பொருந்திய வளமொன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே. இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள்.